அவங்க கண்கள்லேருந்து கிடைக்கிற அலைவரிசைகள் தான் திருஷ்டின்னு சொல்கிறது. என்னத்தை பாஸ் பண்ணிடுவேன், என்னத்தை மார்க் வாங்க போகிற அப்படி சொல்லவே கூடாது. சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு அலைவரிசை அப்படி போய் அந்த குழந்தையுடைய சோலார் பிளெக்ஸில் பாதிக்கும். குங்குமத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த கற்பூரத்தை கொளுத்தி யார் திருஷ்டி எடுக்க போகிறீங்களோ அவளை ஆன்டி கிளாக் வைஸில் 1 எந்த காரணம் கொண்டும் 48 நாளுக்கு மேலே எதையும் நீங்கள் தொங்க விட்டாலும் அதை மாற்றிடுங்க. புரிஞ்சுதுங்களா கண்ணுங்களா? நடக்க முடியாமல் ரொம்ப நாள் கிடக்குறாங்க அந்த மாதிரி இருக்கவங்களும் அதை பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப நாளாக காய்ச்சல் இருக்குது அப்படின்லாம் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் அதில் கிடைக்குது. ஏன்னா நான் அதை பண்ணி பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். குருச்சரணம். இன்றைக்கி நான் பேச போகிறது முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னால் என்னுடைய எல்லா யோகம் சேனல் குழந்தைகள், எனர்ஜினஸ் குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லா நலமுடன் வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது திருஷ்டிங்கிற ஒரு முக்கியமான டாபிக். இதில் நம்ம என்னென்னலாம் செய்யலாங்கிறது நிறைய வருது திருஷ்டியை பற்றி. ஆனால் இன்றைக்கி ஒரு முக்கியமானது மட்டும் ஒரு புதுசான ஒன்று நான் சொல்லிக் கொடுத்துக்கிற போகிறேன். ஏன்னா முதல்ல திருஷ்டினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஒரு அலைவரிசை, ஒரு மனிதர்கள்ட்டேருந்து வர்ற அலைவரிசை, அவங்க எண்ணங்கள்லேருந்தும் அவங்க கண்கள்லேருந்து கிடைக்கிற அலைவரிசைகள் தான் திருஷ்டின்னு சொல்கிறது. பொதுவாக நம்ம திருஷ்டினாலே நம்ம உடம்புல என்ன பண்ணுறோம், ஆறா இருக்குது, சக்கரா இருக்குது. அதில் நம்ம நெஞ்சுக்குழி பக்கத்தில் இருக்க சோலார் பிளெக்சஸ் அப்படின்னு சொல்கிற சக்கரா வந்து அடிபடும். சோலார் எந்த சக்கராவும் இப்படி இருக்கும், ஒரு சக்கராங்கிறது இப்படி இருக்கும். அதில் இந்த இடத்துல ஃபில்டர் ஒன்று இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க படத்தில் ஃபில்டர் இருக்கும். அது ஒரு அளவுக்கு வர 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 அது என்ன பண்ணும், அது கேன்சல் பண்ணிக்கிறோம். அது வந்து சனியாக வந்து அப்படி க்ரஷ் பண்ணி தூக்கி போட்டுரும். ஆனால் ஒரு அளவுக்கு மீறி போடுறப்ப உள்ளே இருக்கிற அந்த இது வழி விட்டுரும். அந்த அந்த வந்து நம்ம சொல்கிற வெப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபில்டர் வந்து வழி விட்டோடனே அது உள்ள மற்ற சக்கராலாம் பாதித்து உடம்பு முடியாமல் போகிறது. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் ஆறா இருக்குது. அதே போல் வீட்டுடைய ஆறா பாதிக்கப்படுறப்ப அவங்களுக்கு பாதிப்புகள் வருது. அந்த பாதிப்புகள் எப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து மற்றவங்கள்ட்டேருந்து வர்ற எண்ணங்கள்லேருந்து வர்றது ஒன்று, அவங்க திருஷ்டிலேருந்து வர்றது வந்து என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று அடியில் இருக்குது, ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பற்றி இன்னும் விவரமாக நாங்கள் பேசுகிறோம். அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸு அதுவும் சேர்றப்ப இல்லை, that's all, பயங்கரமான பவர் வந்துடும். அதை நாங்கள் எல்லாருமா சேர்த்து என்ன சொல்லுவோம், IR infrared rays with this one, IR சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுதா? அப்போ அதனுடைய இது வந்து ரொம்ப தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தாய் எப்போ பார்த்தாலும் ஒரு பிள்ளைய நீ உருப்பட மாட்ட, நீ படிக்கல, என்னத்தை பாஸ் பண்ணிடுவ, என்னத்தை மார்க் வாங்க போகிற அப்படி சொல்லவே கூடாது. சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு அலைவரிசை அப்படி போய் அந்த குழந்தையுடைய சோலார் பிளெக்ஸில் பாதிக்கும். குழந்தைகளை திட்டாதீங்க. திட்டுனீங்கன்னா அது நிச்சயமாக சோலார் பிளெக்சஸ் போகும். நாங்கள் இதை நிறையா பேர்ட்ட பார்த்துருக்கோம், இதை மாற்றிருக்கோம். எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன் கண்ணுங்களா. எந்த காரணம் கொண்டும் அனாவசியமாக மனசுக்குள்ள வச்சு அப்புறம் மறந்துட்டு கேன்சல் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு இவங்களா சொல்கிறது, அவன் படிக்கட்டுமே, அவனுக்கு ஒரு காலகட்டம் வரும், அதில் அவன் படிப்பான், புரிஞ்சுதா? உணர்ந்து படிக்கட்டும். ஒரு நான் போர்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்த ஆள் தான் நாங்கள்லாம். இங்கிலீஷ் மீடியமாக படித்தோம் அந்த காலத்தில் இல்லை. ஆனால் இப்போல்லாம் திறமைகள் வர்றப்ப தன்னாலேயே வருங்கிறத மறக்கக்கூடாது. அது புரிஞ்சிச்சா? குழந்தைகளை எந்த காரணம் கொண்டு எந்த தாய்மாரும் திட்டாதீங்க. டீச்சர்மார்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், you are not fit for such things, no please don't talk like that, இல்லையா? அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு நடந்த ஒரு கதை ஒன்று சொல்கிற கேளுங்க. நான்சி மேத்யூஸ்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அது ஒரு நல்ல தாய். அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை, ஒரு ஆண் பையன். அந்த பையன் என்ன பண்ணான்னா, எந்த ஸ்கூலில் போனாலும் அவனை வச்சுக்க மாட்டாங்க. இவன் லாய்க்கு பட மாட்டான், இவன் ஒத்து போக மாட்டேங்கிறான், யார் கூடயும் ஒத்து போய் இவன் செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு அவனை வந்து ஸ்கூலை விட்டே வந்து விரட்டிடுவாங்க. அவளோட நோட் எழுதி அனுப்பிச்சிடுவாங்க, this boy is not fit for the school அப்படின்னு அனுப்பிச்சாங்க. சரி சரி கவர்மெண்ட் ஸ்கூலில் பொண்ணு அந்த அம்மா விட்டுச்சு. எல்லாத்தையும் விட்டு விட்டு பார்த்து எல்லாரும் சொன்னோன்னே போ அப்படின்னு சொல்லி இனிமேல் ஸ்கூலுக்கு அவன் போக வேண்டாம்னு சொல்லிட்டு தானே அந்த அம்மா அந்த பையனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா என்வரான்மெண்ட்டோட அந்த பையனால் ஒத்து போக முடியல அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த பையனுடைய நாலேஜை ரொம்ப விருத்தியாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது தான் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் தாய்க்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தார். ஏன்னா அன்றைக்கு அந்த தாய் அவனை வந்து போட்டி கொண்டு வந்தான்னா அவர் பெரிய ஆளாக வந்திருக்க மாட்டார் இல்லையா? அது மாதிரி எல்லா தாய்மாரும் தன்னுடைய குழந்தைகள்கிட்ட ஒரு தகுதி இருக்கும், அவங்களுடைய ஆசை என்ன தெரிஞ்சு அதை தெரிஞ்சு அவங்க போயிட்டாங்கன்னா நல்லது. ஆனால் இவங்களுக்கு தான் இப்போ தான் அப்படி இல்லையே. எல்லாரும் வந்து பியப்பர்சர், அவன் புள்ள வந்து அமெரிக்கா போச்சு, இவன் புள்ள அமெரிக்கா போச்சு, என் புள்ள அமெரிக்கா போகணும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. எந்த குழந்தைக்கு என்ன மியூசிக் பிடிக்குமா மியூசிக் சொல்லிக் கொடுங்க, எது பிடிக்குதோ அது போதும். எல்லாரும் கோடி கோடி கோடியும் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? அலெக்சாண்டர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லியிருப்பார் இல்லை. ஐயோ, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ திருஷ்டியை பற்றி பார்ப்போம். இந்த திருஷ்டி எப்படி பண்ணுது அப்படின்னா, அப்படி அலைவரிசையில் வருதுன்னு சொன்னேன். அப்போ நம்முடைய சக்ராஸ் வந்து அது ரன் ஆகிட்டே இருக்கிறது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அப்புறம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணும், மற்றதையும் ஸ்லோ டவுன் பண்ணி நம்மளை சிக்காக்கிறது. சரி, இதை நம்ம இதை வந்து எப்படிங்க தப்பிக்க முடியுமா அப்படின்னா, அது ஒன்றும் ஒரு மேட்டரே கிடையாது. உங்களுக்கு வந்து ரேக்கியில் வந்து ஷீல்டு போடுறதுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது அந்த மந்திரா வச்சு தான் பண்ண முடியும். அது ரேக்கியில் ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். அந்த ரேக்கியில் எப்படி இந்த சக்கராவை உள்ளே வந்து கிளியர் பண்ணி அதுக்கு எப்படி வந்து நம்ம பவர் பண்ணிக்க போகிறோம்னு இருக்கும். அது ரேக்கியில் கிடச்சிரும். அப்படி இல்லாத நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு வேறு நம்ம அந்த காலத்துலேருந்து வந்த நம்ம பாரம்பரிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பை பார்த்தீங்களா, பல்லு வலின்னா கல்லுப்பு கொடுப்பாங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷன்னா உப்பு தண்ணி கூப்பிடுவாங்க, இல்லை எங்கேயா வீக்கம் இருந்துச்சுன்னா கல்லுப்பை சூடு பண்ணி சுட வைப்பாங்க. சரி அப்படின்னா பெட்டுக்கடியில் ஒரு கப்பில் வச்சு உடம்பு முடியாதவங்களுக்கு வச்சுருவாங்க. ஆனால் அப்படி உடம்பு முடியாம வைக்கிறப்ப டெய்லி மாற்றணுங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ வீட்லேயுமே ரொம்ப அடாவடியாக பிரச்சனை நடந்துகிட்டே இருந்தால் 4 முக்கில் வந்து என்ன பண்ணி விட்டுறணும், ஒரு கப்பில் பிளாஸ்டிக் கப்பில் அழகாக வந்து இதை போட்டு உப்பை நிரப்பி வச்சுட்டு அதை வந்து கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் மாற்ற வேண்டிய வரும். சின்ன கப்பாக எடுத்து வச்சுக்கினாலே போதும். அப்போ வீட்டை துடைக்கிறப்ப அரோமா ஆயில்னு சொல்லுவாங்க. நிறைய ஆயில் இருக்குது, லெவண்டர் ஆயில், சாண்டில் ஆயில் அப்படின்னு நிறைய இருக்குது.
எல்லாம் பச்சோடி அப்படி நிறைய ஆயில் இருக்குது. அதை தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சொட்டு ஆயில் இந்த உப்பு தண்ணியில் கலந்து அதை வீடை வச்சு துடைக்கலாம். இல்லை, அது ஒன்று முக்கியமான விஷயம். சாண்டல் ஆயிலை யூஸ் பண்ணிங்கன்னா you will be getting the green energy. அதனால தான் சாண்டல் ஆயில் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறது. அப்போ இன்னும் ஒன்று திருஷ்டி எடுக்கிறது எப்படின்னா, சாதாரண எலுமிச்சம்பழத்தை வச்சு அதெல்லாம் நம்ம பாட்டி மாரெல்லாம் ஊட்டுற கன்று, ஊறார் கன்று, பெத்த கன்று, பெறார் கன்று நிறையா சொல்லுவாங்க. இல்லை, அந்த மாதிரி வச்சு இப்படி சுற்றுவாங்க. அது ஒரு பழக்கம். இப்போ நீங்கள் எப்படி சுற்றணும்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டு கண்ணை பிடிச்சிக்கிட்டு நடுவில் ஒரு ப்ளஸ் மாதிரி வெட்டிட்டு அதுக்குள்ளே கொஞ்சோண்டு ஒரு கற்பூரத்தை வைக்கணும், கொஞ்சம் குங்குமத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த கற்பூரத்தை கொளுத்தி யார் திருஷ்டி எடுக்க போகிறீங்களோ அவளை ஆன்டி கிளாக் வைஸில் 1 2 3 க்ரௌட் சக்கராலேருந்து கீழே வரைக்கும் வரணும். வந்து அப்படி போய் அப்படி 3 தரம் பண்ணணும். அப்புறம் திரும்ப 1 2 கிளாக் வைஸில் சுற்றணும். சுற்றிட்டு மேலேருந்து டாப்பில் இருந்து க்ரௌட் சக்கரா திங்க் பண்ணிவிட்டு சோலார் பிளெக்ஸஸ் திரும்ப கொண்டு வந்துட்டு அவங்கள ஒரு தடவை அப்படியே சுற்றிட்டு வரணும். சுற்றிட்டு நீங்கள் இப்படி சுற்றி வந்துட்டு அப்படியே நீங்கள் உங்களை அப்படி ஒரு சுற்று சுற்றுவீங்க 8 மாதிரி. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். 8 மாதிரி சுற்றணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அங்கே சென்டருக்கு வந்தீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லை, அந்த 8 மாதிரி வந்து சுற்றிட்டு அந்த இதை வந்து கற்பூரத்தை அதை எரிய வச்சு தான் நீங்கள் அதை சுற்றணும். வாசல் கொண்டு போய் போட்டு காலால் மிதிச்சு போட்ட வேண்டியது, அது போதும். உச்சந்திலாம் போட வேண்டாம். ஆனால் சைட்லேயே கால் எங்கேயா சாக்கடை இருந்தால் அதில் போட்டுடலாம். இது ஒரு அருமையான மெத்தட். இது எலுமிச்சம்பழம் வந்து தேசி பழம்னு அதுக்கு இன்னொரு பேர் உண்டு. அது அழகாக, அதனால தான் நீங்கள் பெரியவங்களாம் பார்க்குறப்ப எலுமிச்சம் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா திருஷ்டி இருக்கும், அதை அப்சார்ப் பண்ணிக்கணும். It's a very good absorbent வந்து என்னென்னா தேசி பழம்ங்கிற எலுமிச்சம்பழம். சரி, அதெல்லாம் முக்கியமான இன்னொன்று, ரொம்ப வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, 10 நாளாக காய்ச்சல் இருக்குது, இப்படி பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கள ஒரு நம்ம அந்த கார்ட்போர்ட் ஷீட்டு விற்கிறீங்களா, அந்த அது என்ன சொல்லுவீங்க, நம்ம இந்த ஷீட்டு கொஞ்சம் தடியாக வரும் இல்லையா, கார்ட்டூன் ஷீட்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த வரைகிற ஷீட் எடுத்துக்கணும். அந்த ஷீட்டு வந்து ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பேப்பர்லாம் வைக்கக்கூடாது, பேப்பரில் இருக்க எழுத்துக்கள்லாம் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஷீட்டு எடுத்துக்கலாம், இல்லாட்டா ப்ரௌன் கலர் ஷீட் எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் அட்டை போடுறோம் இல்லையா, அந்த அட்டை எடுத்துக்கிட்டு அதை வந்து கால் ரெண்டையும் என்ன பண்ணணும், அதில் அடியில் முதல்ல ஒரு அரை கிலோ உப்பு அப்படியே கீழே போட்டுடணும். போட்டு கல் உப்பு போட்டணும். அதுக்கு மேலே 2 காலையும் தூக்கி அது மேலே வைக்கணும். வச்சு இந்த காலையை மூடுற அளவுக்கு உப்பை போட்டணும். உப்பை போட்டுட்டு 5 to 10 நிமிஷம் காலை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கணும். வச்சு பாருங்கள், என்ன உணவோ தெரியும். அதுக்குள்ளே வச்ச உடனே அப்படி கும்முன்னு எல்லாம் இறங்குறது புரியும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வைக்கணும். ரொம்ப நேரம் வச்சுட்டிங்கன்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுற மாதிரி இருக்கும். அதனால் பெட்டர் 10 to 15 minutes வேலையெல்லாம் தேவை இருக்காது யாருக்குன்னா. அப்படி வச்சா கொஞ்சம் நாள்பட்ட வியாதிகள் டக்குன்னு கேட்கும். பண்ணி பாருங்கள். இல்லை, அது வந்து ஒரு மெத்தட், அருமையான மெத்தட் அது.
அந்த கல் உப்பை கால் வச்சு மறைச்சிட்டு பண்ணுறது. அப்புறம் மற்றபடி எப்படி ஒவ்வொரு சக்கராவையும் கிளென்ஸ் பண்ணணும், உப்பை வச்சு எப்படி ஒவ்வொரு சக்கராவுக்கு வந்து ப்ரெஷர் இது கொடுக்கலாம், மெழுகுவர்த்தி வச்சு எப்படி கிளென்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் நிறைய இருக்கிறது. அதை நீங்கள் நேரடியாக தான் வந்து கற்றுக்கணும். புரிஞ்சுட்டா? திருஷ்டி எடுக்கல முக்கியமாக நம்ம வீட்டு வாசலில் படிகாரத்தை தொங்க விட்றாங்க. படிகாரம் மட்டும் இல்லை, நீங்கள் அவங்க என்ன வேணுமாலும் நிறைய விஷயங்கள் தொங்க விட்றாங்க. பச்சை மிளகா தொங்க விட்றாங்க, காஞ்ச மிளகா தொங்க விட்றாங்க. படிகாரம் அது ரொம்ப ரொம்ப அந்த காலத்துலேருந்து வந்தது. ஆனால் நீங்கள் எதை வேணுமா தொங்க விடுங்க, அது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் நினைக்க மாதிரி வருஷார்த்தத்துக்கு தொங்க விட முடியாது, வருஷத்துக்கு தொங்க விடவே முடியாது. அது மகா பெரிய தப்பு. நீங்கள் அப்படி எதை பண்ணாலும் ஒரு 28 நாள், 21 நாள், 48 நாள், அதுக்கப்புறம் அதை மாற்றிடுங்க, அதுதான் நல்லது. இல்லை ஏன்னா அதுவே நெகட்டிவிட்டி வாங்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கப்போ அதுவே நெகட்டிவிட்டியை வந்து என்ன பண்ணும், அதுவே நமக்கு தேவையில்லாத வந்து அதுவே வந்து டிஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுலேருந்தே நெகட்டிவிட்டி வர ஆரம்பிச்சிடும் வாசல். அதனால எந்த காரணம் கொண்டும் 48 நாளுக்கு மேலே எதையும் நீங்கள் தொங்க விட்டாலும் அதை மாற்றிடுங்க. புரிஞ்சுதுங்களா கண்ணுங்களா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சில மெத்தடை மட்டும் பண்ணி பாருங்க. முக்கியமாக காலை வச்சு அதை உப்பு மேலே வச்சு உப்பை வச்சு மூடுறதுங்கிறது ஒரு பெரிய சயின்ஸு. அதை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். உடம்பு ரொம்ப நாளாக இருக்குது, நடக்க முடியாமல் ரொம்ப நாள் கிடக்குறாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களும் அதை பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப நாளாக காய்ச்சல் இருக்குது அப்படின்லாம் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் நல்லா கிடைக்குது. ஏன்னா நான் அதை பண்ணி பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். புரிஞ்சுதா கண்ணுங்களா? எனிஹவ் இதை மட்டும் பண்ணுங்கள். Will see. All the best. Good luck. Bye.